ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மதுரையில் மழை பெய்யுது. மழையை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்த்துக்கோங்க. நான் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு காப்பு கட்டுறாங்க, மழை பெய்யணும் மழை பெய்யணும்னு. இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. வாழ்க வளமுடன் கூட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. மழையை பார்த்தோன்னே ஹாப்பி இல்லை. இப்போ பாருங்க, செடிகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கு மழையை பார்த்தோன்னே. ரொம்ப நாள் ஆச்சு மழையை பார்த்து. பாருங்க, மழையை பார்த்தோன்னே குஷியை பாருங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். எங்க மரத்துக்கெல்லாம் பாருங்க, காற்றை பாருங்க. மழையை பார்த்தோன்னா எல்லாருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. இங்க இருங்க, இங்க இருக்கு, இங்க இருக்கு. ஓய், இங்க வாப்ல வாப்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது மலையில எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இது எங்க வீட்டுல ஒரே குஷிதான் மழையை பார்த்த உடனே. ரொம்ப நாள் ஆச்சு மழை பெஞ்சு.
இன்னைக்கு ஜாலிதான்.
இது மழைனால ஹாப்பி தான். இது பாருங்க, இது மழையில எப்படி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்குன்னு. உனக்கு கூட மழை பிடிச்சிருக்கு. இதை பாருங்க, அதுக்கு மேல ஆடிக்கிட்டு இருக்கு.
காரு பத்தியா எவ்வளவு பளபளன்னு இருக்கு.
காரெல்லாம் கழுவிருச்சா? ரொம்ப நாள் நான் மழை பெய்யணும் மழை பெய்யணும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
மாயா பாரு, ஆதியா.
நல்ல மழை.
தள்ளி விடுவோம். மாயா தள்ளி விடு.
ஓ,
சரி வா, இரு.
மழையை பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்கல.
நீ அங்கிட்டு உட்காரு.
மழையை பாருங்க எங்க வீட்டுல. ஏய் ஏய், மாயா மேல எல்லாரும் இறங்குடா, நீ அறிவு இருக்காடா?
என்ன கழுவி போச்சு.
இங்க பாருங்க, அந்த மாயாவை போட்டு எப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு.
இருங்க மாயா.
நல்ல மழை. மழை வருது மழை வருது, குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. இந்த பாருங்க, ரெண்டு என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்குன்னு. எனக்கு பச்சைன்னா போதும், நேச்சர் லவ்னா இயற்கைனா போதும் எனக்கு. இங்கே பாருங்க எங்கள் வீட்டுக்குள்ள எங்கள் செடிகளை. டேய் தண்ணிடா, இது தாண்டா ஃபஸ்ட்டு மழை ரொம்ப நாள் கழிச்சு வருது. இங்கிட்டு வாங்கடா.
ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்றோம்.
பாருங்க மழையை பார்த்தோன்னா இது பாருங்க இறங்குவேன் நானு. மாயா இறங்கு மாயா,
மாயா இருக்கட்டும், செல்லக்கட்டி.
மாயா இறங்கு மாயா.
மாயா இருக்கட்டும்.
அது இறங்காது, நீ சொன்னாலும் இறங்காது. அதுக்கு தானே அதை இறங்குன்னுக்கிட்டு இருக்கேன் நான்.
இங்க பாருங்க, மாயா அப்படி ஆட்டி விடலாம்.
மாயா இறங்கு மாயா.
மாயா அப்படி உயிர் ஸ்பீஸ ஆட்டி பிடிக்கும்.
அது இறங்கவே இறங்காது. ஊஞ்சல் யாருக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, மாயாவுக்கு தான் நல்லா யூஸ் ஆகுது.
ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ணுது சில்லு.
நீ வாடா மழையில நனையாம.
மழையில நான் உம்மி.
இங்க பாருங்க என்ன சேட்டை பண்ணுதுங்கன்னு
அந்த அருவிக்கும் இன்று தழுவான்.
மழையில. உசுமா
ஆ
உங்க ஊர்ல மழையா என்னன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்தா என்னன்னு. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். மழை பெஞ்ச சந்தோஷத்துல வாழ்க வளமுடன் சொல்ல கூட மறந்துட்டேன் நான். மழைன்னு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி எங்களுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு வந்து காப்பு கட்டியிருக்காங்க, மீனாட்சி சத்தநாதருக்கு.
இன்னைக்குன்னு பார்த்து மழை செமையா இருக்கு.
அதனால இங்கே பாருங்க, அழகா மதுரை குளிர்ந்துருச்சு, மக்கள் மனங்களும் குளிர்ந்துருச்சு.
ஏன் மழை நிக்க போ.
வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் அவங்களையெல்லாம் சந்திப்போம்.
வந்துகிட்டே தான்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
இப்படி நனையலாமா? ஏய் இப்படி நனையலாமா?
Bye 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 bye.
இப்படி நனையலாமா? எப்படி இப்படி போய் மழையில நனைவியா?
நான் இங்க பாருங்க, மாயாவும் பாய் காமிக்குது உங்களுக்கு. உங்களுக்கு பாய் காமிக்குது பாருங்க. Bye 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 bye. அப்புறம் நீங்க சொல்லுங்க, உங்க வீட்டு பக்கத்துல மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லுங்க.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி மழைன்னு.
ரொம்ப ஹெவியா இருக்கா அப்படின்னு.